அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் நம்ம யூபிஎஸ்சி லாஸ்ட் வீக் ரிலீஸ் பண்ண epfo நோட்டிஃபிகேஷனில் இருக்கக்கூடிய முக்கியமான டீட்டெயில்ஸ்லாம் என்னென்ன, இந்த தேர்வுக்கு யார் யாரெல்லாம் விண்ணப்பம் செய்யலாம், இந்த எக்ஸாமோட ப்ராசஸ் என்ன, இதில் epfo நோட்டிஃபை பண்ணியிருக்கக்கூடிய பணிகளுடைய தன்மை என்ன அப்படின்றதெல்லாம் நம்ம ஒன் பை ஒன்னாக இந்த லெக்சரில் டிஸ்கஸ் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி இந்த யூபிஎஸ்சி எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து கண்டிப்பாக யூனிவர்சல் ரிஜிஸ்ட்ரேஷன் ஒன்று நாம் பண்ணி ஆகணும். அந்த யூனிவர்சல் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணால் மட்டும்தான் உங்களால் இந்த தேர்வுக்கு விண்ணப்பம் செய்ய முடியும். அது என்ன சார் யூனிவர்சல் ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நம்ம டிஎன்பிஎஸ்சிக்கு எப்படி ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் ஓடிஆர் இருக்கோ அதே மாதிரியே யூபிஎஸ்சியில் இருக்கக்கூடிய அந்த ஏஇ லெவல் ஆஃப் போஸ்ட்டாக இருக்கலாம், இல்லை இது மாதிரி epfo எக்ஸாம், இன்னும் நிறைய எக்ஸாம்ஸ் வந்து யூபிஎஸ்சி கண்டக்ட் பண்ணுவாங்க. அதாவது apart from civil services and Indian engineering services they use to conduct many exam. அதனால் வந்து நம்ம அந்த தேர்வுகளுக்கெல்லாம் நாம் விண்ணப்பம் செய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மள்ட்ட இந்த யூனிவர்சல் ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். அந்த யூனிவர்சல் ரெஜிஸ்ட்ரேஷன் பொறுத்த வரைக்கும் ஒன்ஸ் நீங்கள் ஃபில்அப் பண்ணிட்டீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸை நம்மளால் திருப்பி மாற்ற முடியாது. ஸோ நம்ம விண்ணப்பம் செய்யும் போதே நம்மளுடைய name, then other peculiar informations like date of birth இதெல்லாம் கொஞ்சம் கரெக்டாக இருக்கா அப்படின்றத பார்த்துட்டு நீங்கள் உங்களுடைய அந்த யூனிவர்சல் ரிஜிஸ்ட்ரேஷனை கம்ப்ளீட் பண்ணுங்கள். யூனிவர்சல் ரிஜிஸ்ட்ரேஷன் நீங்கள் ஏற்கனவே முடிச்சிட்டீங்க அப்படின்ற பட்சத்தில் பிரச்சனை இல்லை. நீங்கள் ஏற்கனவே பண்ண யூனிவர்சல் ரிஜிஸ்ட்ரேஷனை யூஸ் பண்ணி உங்களால் இந்த தேர்வுக்கு விண்ணப்பம் செய்ய முடியும். சரி, ஓகே. இப்போ இந்த epfo நோட்டிஃபிகேஷன், இந்த நோட்டிஃபிகேஷனில் இருக்கக்கூடிய போஸ்ட் என்னென்ன அப்படின்றத ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கலாம். இந்த யூபிஎஸ்சி இந்த ஆண்டு வந்து ரெண்டு விதமான வேக்கன்சிஸை அவங்க நோட்டிஃபை பண்ணியிருக்காங்க இந்த epfo எக்ஸாம் மூலியமாக. ஒன்று வந்து இஓ அண்டு ஏஓ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இஓனா என்ஃபோர்ஸ்மெண்ட் ஆஃபீஸர், ஏஓனா அக்கௌண்ட் ஆஃபீஸர். இந்த ரெண்டு பணியிடங்களையும் சேர்த்து உங்களுக்கு மொத்தமாக நூற்றி ஐம்பத்தி ஆறு வேக்கன்சி வந்து இருக்குது. இதில் இருக்கக்கூடிய அந்த பணிகள் எல்லாமே வந்து உங்களுக்கு லெவல் எயிட் பே பேஸ் பண்ணி உங்களுக்கான சேலரி வந்து உங்களுக்கு கிடைக்கும். அது என்ன லெவல் எயிட் பே அப்படின்னு கேட்டிங்கன்னா நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு சம்திங் வந்து உங்களுடைய பேசிக் பேவாக இருக்கும். இது இல்லாமல் இந்த பேசிக் பேவோட இன்னும் நிறையா அலவன்சஸ் வந்து சேர்க்கும் போது உங்களுடைய சேலரி வந்து நைன்டி கே வந்து இருக்கும் பர் மந்த்து. தென் இந்த எக்ஸாமுக்கான குவாலிஃபிகேஷன், எந்த குவாலிஃபிகேஷன் இருந்தால் அந்த தேர்வுக்கு அப்ளை பண்ண முடியும் அப்படின்னா, எல்லாருமே யார் யார்கிட்டலாம் ஒரு பேசிக்கான ஒரு பேச்சுலர் டிகிரி இருக்கோ அவங்க எல்லாருமே இந்த தேர்வுக்கு விண்ணப்பம் செய்யலாம். ஸோ என்னைக்குள்ளே நாம் அப்ளிகேஷன் ஃபார்மை சப்மிட் பண்ணி ஆகணும் அப்படின்னா ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதிக்குள்ளே வந்து நாம் நம்மளுடைய விண்ணப்பங்களை சமர்ப்பிச்சாகணும். அது வந்து ரெண்டு வேக்கன்சிக்கும் சேர்த்து நான் சொல்கிறேன். ஒன்று இந்த E O and A O, enforcement officer, account officer, இதை நம்ம பார்த்துட்டோம். இது இல்லாமல் இன்னொரு ஒரு வேகன்சி ஒன்று இருக்குது, அது ஏபிஎஃப்சி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏபிஎஃப்சினா அசிஸ்டன்ட் ப்ராவிடென்ட் ஃபண்ட் கமிஷனர். இது வந்து கொஞ்சம் உயர்ந்த பணி. இந்த இஓ ஏஓ அப்படின்றது group B level of post.
இந்த ஏபிஎஃப்சி அப்படின்றது இதுலேயே கொஞ்சம் பெரிய பதவி வந்து இந்த ஏபிஎஃப்சி, இந்த அசிஸ்டன்ட் ப்ராவிடென்ட் ஃபண்ட் கமிஷனர். இதில் மொத்தம் எழுபத்தி நான்கு காலி பணியிடங்கள் இருக்கு. நான் இஓ ஏஓவுக்கு சொன்ன மாதிரியே இங்கே வந்து உங்களுக்கு வந்து கட்டாயமாக ஒரு பேசிக்கான பேச்சுலர் டிகிரி இருக்கணும். அது இல்லாமல் டெசைரபிள் குவாலிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதாவது கட்டாயமாக நீங்கள் பூர்த்தி பண்ணியிருக்க வேண்டிய குவாலிஃபிகேஷன் அப்படின்றது எசென்ஷியல் குவாலிஃபிகேஷன். அது இல்லாமல் டிசைரபிள் குவாலிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லி ஒரு சில குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. அதை அந்த நோட்டிஃபிகேஷனை நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கிங்க. இதற்கான பே ஸ்கேல் எவ்வளோ அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா லெவல் டென்னை பேஸ் பண்ணி உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். நெக்ஸ்ட் இந்த எக்ஸாமுக்கான ஏஜ் லிமிட்டை நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஏற்கனவே பார்த்துருந்த இஓ அண்ட் ஏஓ போஸ்ட்டுக்கு முப்பது வயதை வந்து உச்சபட்ச வயதாக வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. இது வந்து அன்ரிசர்வ்டு கேட்டகரிக்கான age limit. Unreserved category and E W S கேட்டகரியில் நீங்கள் வரீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கான உச்சபட்ச வயது வந்து முப்பது வயது அப்படின்றத நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். இடபிள்யூஎஸ் அப்படின்னா என்னன்னு நீங்கள் கேட்கலாம். ரொம்ப ஒரு புதிய மாணவர்களுக்கு இந்த சந்தேகம் இருக்கலாம். இந்த இடபிள்யூஎஸ்னா என்னன்னா எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து நீங்கள் எலிஜிபிள் ஆகணும் அப்படின்னா கட்டாயமாக நீங்கள் பொது பிரிவினராக இருந்திருக்கணும். அதாவது அன்ரிசர்வ்டு கேட்டகரியில் நீங்கள் வரீங்க, எந்த ஒரு ரிசர்வேஷன் பிரிவுலையும் வராமல் அன்ரிசர்வ்டு கேட்டகரியில் நீங்கள் வரீங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் இந்த இடபிள்யூஎஸ் கேட்டகரிக்கு எலிஜிபிள் ஆவீங்க. ப்ரொவைடட் ஒரு சில க்ரைட்டீரியாஸை வந்து நீங்கள் சாட்டிஸ்ஃபை பண்ணணும். லைக் இன்கம் லிமிட், அதாவது ஃபேமிலி இன்கம் வந்து இவ்வளோ ரூபாய் இருக்கணும். அது மாதிரி நிறையா க்ரைட்டீரியா இருக்குது. அந்த க்ரைட்டீரியா எல்லாம் நீங்கள் சாட்டிஸ்ஃபை பண்ணுறீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களால் இந்த இடபிள்யூஎஸ் ரிசர்வேஷனை கிளைம் பண்ண முடியும். இது வந்து ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் அன்ரிசர்வ்டு இடபிள்யூஎஸ்க்கு முப்பது வயசு அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். ஓபிசிக்கு ப்ளஸ் த்ரீ இயர்ஸ் வந்து தளர்வுகள், ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வந்து அவங்க கொடுக்குறாங்க. அதாவது முப்பத்தி மூணு வயசு வரைக்கும் நீங்கள் eligible. Then S C and S T பிரிவினர் வந்து முப்பத்தி ஐந்து வயது வரைக்கும் இந்த தேர்வை எழுத முடியும். தென் லாஸ்ட்டாக person with bench mark disability, P W D கேண்டிடேட்டாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் இந்த எக்ஸாமை உங்களால் நாற்பது வயது அப்படின்றத உச்சபட்ச வயதாக வந்து யூபிஎஸ்சி ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து இஓ அண்டு ஏஓ போஸ்ட்டுக்கு. இவ்வளோ நேரம் நான் சொன்ன ஏஜ் லிமிட் எல்லாம் ஃபஸ்ட்டாக நோட்டிஃபை பண்ணியிருக்கக்கூடிய வேகன்சிக்கு நம்ம பார்த்தோம், இஓ அண்ட் ஏஓ. அடுத்தது ஏபிஎஃப்சி போஸ்ட்டுக்கான ஏஜ் லிமிட்டை நம்ம பார்க்கலாம். இங்கே வந்து அன்ரிசர்வ்டு கேட்டகரியில் நீங்கள் வரீங்க, அன்ரிசர்வ்டு இடபிள்யூஎஸ்ல நீங்கள் வரீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கான அதிகபட்ச வயது வந்து முப்பத்தி ஐந்து வயது அப்படின்றத ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஓபிசிக்கு ப்ளஸ் த்ரீ இயர்ஸ், அதாவது தேர்ட்டி எயிட்டு. எஸ்சிக்கு நாற்பது வயது வரைக்கும் உங்களால் இந்த தேர்வை எழுத முடியும். லாஸ்ட்டாக person with bench mark disability P W D கேண்டிடேட்டாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் நாற்பத்தி ஐந்து வயது வரைக்கும் உங்களால் இந்த தேர்வை வந்து எழுத முடியும். இதுதான் வந்து ஏபிஎஃப்சி லெவல் ஆஃப் போஸ்ட்டுக்கான ஏஜ் லிமிட்டு. நெக்ஸ்ட்டு வந்து நாம் எக்ஸாம் ஸ்டேஜஸை வந்து நாம் பார்க்கலாம். இந்த எக்ஸாம் ஸ்டேஜஸ் பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஸ்டேஜை கொண்ட ஒரு தேர்வு தான் இந்த எக்ஸாமை. ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் வந்து சிஆர்டி, அதாவது கம்பைன்டு ரெக்ரூட்மெண்ட் டெஸ்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் இல்லை. சின்னு பார்த்தோம்னா கம்ப்யூட்டர் அப்படின்னு நினச்சிக்க கூடாது. இது வந்து இது வந்து ஒரு ஓஎம்ஆர் பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய ஒரு தேர்வு. பென் அண்ட் பேப்பர் மோடில் இருக்கக்கூடிய ஒரு ஓஎம்ஆர் பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய ஒரு தேர்வு. ஆஃப்லைன் எக்ஸாம் தான், ஆன்லைன் எக்ஸாம் இல்லை. இந்த சிஆர்டியில் ஒரு நல்ல ஒரு ஸ்கோர் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்ற பட்சத்தில் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் ஆஃப் கேண்டிடேட்டை இன்டர்வியூக்கு செலக்ட் பண்ணுவாங்க. இந்த ரெண்டு லெவலையும் பேஸ் பண்ணி தான் உங்களுக்கான மெரிட் லிஸ்ட்டை யூபிஎஸ்சி ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. எந்த வெயிட்டேஜில் அவங்க ப்ரிப்பேர் பண்ணுவாங்கன்னா, இந்த சிஆர்டி கம்பைன்டு ரெக்ரூட்மெண்ட் டெஸ்ட்டுக்கு ஒரு எழுபத்தி ஐந்து சதவீத வெயிட்டேஜும் இன்டர்வியூக்கு twenty five percentage of the வெயிட்டேஜையும் அவங்க கொடுத்த ஒரு டோட்டலில் வந்து யூபிஎஸ்சி ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. இதை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கான அலாட்மெண்ட் வந்து இருக்கும். இதில் இருக்கக்கூடிய பதவிகள் எல்லாமே வந்து உங்களுக்கு all India level of job தான். அதாவது அதாவது அக்ராஸ் the country வந்து உங்களுக்கான ஜாப் வந்து இருக்கும். இந்தியாவில் எங்கே வேணாலும் உங்களுக்கான போஸ்டிங் வந்து இருக்கலாம். ஏன்னா இது வந்து all India level of job. Then இந்த சிஆர்டி அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, இந்த கம்பைன்டு ரெக்ரூட்மெண்ட் டெஸ்ட், இதில் வந்து நெகட்டிவ் மார்க்கிங் இருக்குது. நெகட்டிவ் மார்க்கிங் வந்து ஒன் தேர்ட் நெகட்டிவ் மார்க்கிங் வந்து இதில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த எக்ஸாமுக்கான லாஸ்ட் டேட் என்னைக்குள்ளே நம்ம விண்ணப்பம் செய்யணும்னா ஆகஸ்ட் எயிட்டீனுக்குள்ளே வந்து நம்ம நம்மளோட அப்ளிகேஷனை சப்மிட் பண்ணி ஆகணும். ஓகே, இவ்வளோ நேரம் வந்து நம்ம UPSC EPFO நோட்டிஃபிகேஷன் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய முக்கியமான டீட்டெயில்ஸ் எல்லாம் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இந்த நோட்டிஃபிகேஷன் ரிலேட்டடாக ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்துக்கு ரொம்ப thanks. Thank you, thanks for வாட்சிங்.